ஃப்ரீ தமிழ்நாடு இது ஒரு ஆனரபிள் சிஎம் லெவலில், டெப்டி சிஎம் லெவலில் ஏன் இந்த அளவு முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, அதனுடைய தீங்கு எந்த அளவு வந்து இளைய சமுதாயத்தை பாதிக்கும், அது இல்லாத அளவுக்கு இருக்கணுன்ற ஒரு முக்கியத்துவத்தின் அடிப்படையில் தான் இது வந்து நடந்துட்டுருக்கு. மாவட்ட கண்காணிப்பாளர் சொன்ன மாதிரி நம்ம வந்து ஒரு மாணவர்களிடையே ஒரு இந்த பழக்கம் வந்து சும்மா ஒரு விளையாட்டுக்காக ஒரு தடவை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறத வந்து அவங்களுடைய வாழ்க்கையை மட்டும் முடிக்கிறது இல்லாமல் அவர் சார்ந்த குடும்ப வாழ்க்கை எல்லாருக்குமே பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதனால் நாம் வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இதை முற்றிலுமாக போதையில்லா தமிழ்நாடை உருவாக்கணும்னா ரெண்டு வகையில் நாம் வந்து இதை வந்து நம்ம அப்ரோச் பண்ண வேண்டியிருக்கு. ஒன்று வந்து கிடைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், போதைப் பொருட்கள் கிடைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும். இன்னொன்று வந்து அதை பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும். இந்த ரெண்டு வகையான அப்ரோச் மூலமாக மட்டுமே இது வந்து கண்டிப்பாக நிறுத்த முடியும். கிடைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா அதுக்கு தான் என்ஃபோர்ஸ்மெண்ட், காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு சிறு தகவல் அடிப்படையிலும் நுண்ணறிவின் அடிப்படையிலும் நிறைய வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு பண்ணியிருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 160 பேர்கிட்ட வந்து இதில் கன்விக்ஷனும் வாங்கியிருக்கோம் இந்த வருடங்களில். முக்கியமாக முக்கிய நபர்களும் இதில் இது கன்விக்ஷன் ஆகியிருக்காங்க. ஸோ அதனால் சப்ளை ரிடக்ஷனுக்கு வந்து எந்த அளவு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அதை குறைக்கணுமோ அதை குறைச்சிருக்கிறோம். அதே மாதிரி டிமாண்ட் ரிடக்ஷன் மாணவர்களிடையே இல்லை பயன்படுத்துபவர்களிடையே, குறிப்பாக மாணவ சமுதாயத்திற்கு, இளைய சமுதாயத்திற்கு மதுரை மாநகரில் மட்டும் மொத்தம் 159 ஆன்டி ட்ரக் கிளப்ஸ் இருக்குது. இந்த கல்லூரியிலுமே அந்த ஆன்டி ட்ரக் கிளப் இருக்குது. அதன் மூலமாக 55 கல்லூரிகள், 126 பள்ளிகள், அதே மாதிரி பப்ளிக் பிளேசஸ்மே 47 இடத்துல நான் வந்து ஆன்டி ட்ரக் கிளப் ஆரம்பிச்சிருக்கோம். எப்படின்னா வந்து ஒரு லிவிங் சொசைட்டியாக இருக்கும், இல்லை குடியிருப்போர் சங்கமாக இருக்கும், அந்த மாதிரி. இப்போ இந்த ஆன்டி ட்ரக் கிளப் மூலமாக என்ன பண்ணுறோம், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் மூலமாக அந்த பாதையை, போதை இல்லாத பாதையை தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்து கல்லூரி மாணவர்களிடையே இதை வந்து பண்ணுறோம். அதுதான் நீங்கள் பார்த்தீங்க, இந்த ஆன்டி ட்ரக் கிளப்பில் மாநில அளவில் மதுரை நாயக்கர் மன்னர் கல்லூரி வந்து 2ஆம் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் அவார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன பண்ணலாம், நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தகவல், ஏதாவது ஒரு தகவல் தெரியும் பட்சத்தில் நாம் அதை வந்து தெரிவிக்கும் பட்சத்தில் அந்த சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்கு உதவியாக இருக்கும். ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயலி இருக்குது, ஆப்பு. அப்போ அது வந்து எல்லாருக்குமே வந்து காமன் ஆப் ஸ்டோரில் இருக்கும், இல்லை இதில் இருக்கும். அப்போ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல எதுன்னு மட்டும் தகவல் மட்டும் சொன்னால் போதும். அந்த தகவலின் அடிப்படையில் வந்து காவல்துறையின் மூலமாக அந்த இடத்துல ரைட் பண்ணப்பட்டோ இல்லை என்ன நடவடிக்கை எடுக்கப்படுமோ சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அது வந்து கட்டுப்படுத்தப்படுகிறது, சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரை சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்ஸ்அப் நம்பரே கொடுத்துருக்குறோம். அது எல்லா ஆன்டி ட்ரக் கிளப்பு மதுரை மாநகரில் உள்ள அனைத்து ஆன்டி ட்ரக் கிளப்புக்கும் அதை கொடுத்துருக்கோம். 8300021100. நோட் பண்ணோம்னா நோட் பண்ணிங்க, 8300022100. இந்த வாட்ஸ்அப் எண் வந்து எல்லா மதுரை மாநகரில் நடக்கக்கூடிய எனி நம்பர், எனி அஃபென்ஸ் எதாக இருந்தாலுமே சொல்கிறதுக்காக இது நல்ல ரெஸ்பான்ஸும் இருக்குது எங்களுக்கு. ஸோ அதனால் இந்த ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடினுடைய அந்த எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோமோ அதில் உங்களுடைய பங்களிப்பாக இது சிறு தகவல்கள் அளிப்பதன் மூலமாக நீங்களும் இந்த ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு உருவாவதற்கு நீங்களும் இதற்கு உறுதுணையாக இருந்து உங்களுடைய பங்களிப்பை அளிக்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் அதிலிருந்து குறிப்பாக மாணவ சமுதாயம் அதிலிருந்து விலகி இருந்து உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் ஒரு உயர்நிலைக்கு கொண்டு வருவதற்கு கல்வியை சிறந்ததாக பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.